வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரத்தசாலி இந்த கார்த்திகை பட்டத்தில் நட்டது நம்ம. இது பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ வந்து டேரெக்டாகவே விதை விதைச்சிட்டோம். இந்த ட்ரம் சீடரில் சொல்லுவோம். அந்த மாதிரி மழையில் கொஞ்சம் அடிபட்டு, ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தேழு நாள் ஆயிருக்குது. அறுபத்தி நா அறுபத்தி ஏழு நாளுடைய பயிர் இது. நல்லா ஓரளவுக்கு களைச்சி வந்திருக்கு. தூரம் தூரம் தான் இருக்குது. மழையில் அடிப்பான பட்டது போக மிச்சம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்புண்ணா கரைசல் அது குத்துணுக்கம், தண்ணி பாயுது. அறுபத்தேழு நாள் ஆகிருக்குது. இதனுடைய மொத்த ஆயுட்காலம் நூற்றி இருபது நாள். சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள்ன்றது நூற்றி முப்பது நாள் கூட ஆகுது, இல்லை நூற்றி பத்து நாள் கூட ஆயிடுது. இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனை பேஸ் பண்ணி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து வந்து நம்ம கடலை புண்ணாக்கு கொடுத்துருக்கோம். அதான் இந்த ட்ரம்மில் எப்படி பாருங்க, இந்த மாதிரி தண்ணி போகும்போதே அதில் பார்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எருக்கம் தழை போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து சத்துக்கோசம் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்தடுத்த பதிவில் தகவல் சொல்கிறோம். அடுத்து திருப்பியும் கடலை புண்ணாக்கு எடுத்துன்னு வந்திருக்கோம். இது முடிஞ்ச உடனே அடுத்த ரவுண்டு இது பண்ணுவோம். அதுக்கடுத்து வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து கோமியம், சாணம், வெல்லம் போட்டு அந்த கரைசலை ரெடி பண்ணலான்னு இது பண்ணியிருக்கோம். மேலே தான் வைக்கணும். அதனால் அந்த ஓரக்கையை அந்த ஓரத்தில் வந்து வைக்கலான்னு இப்போதைக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுக்கணும். எழுபது நாள் கிட்டத்தட்ட அறுபத்தேழு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஐம்பது நாள், ஐம்பதுலேருந்து அறுபது நாளுக்குள்ளே அந்த பயிரை வந்து முழு அடைஞ்சிடும். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இனிமேட்டு வந்து நம்ம வந்து ரத்த சாலினுடைய பதிவு தான் போடுவோம் நம்ம. ஏன்னா மற்றபடி எல்லாமே அறுவடைலாம் பண்ணியாச்சு. கருப்பு கவுனி, அடுத்து வந்து வாசனை சேர சம்பா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூய மல்லி எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த சாலி தான் நம்ம பதிவு போடுவோம். பார்ப்போம். நன்றி நன்றி. ஆக்கூர் THIRUVENKADAM.